නිවාස සංවර්ධන අධිකාරිය 2015 4 ඇතුළත 64,000කට ණය දීලා තියෙනවා කියලා තියෙනවා.
வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை 2015 2019 ஆண்டு காலப்பகுதிகளில் 67,000 பேருக்கு கடன் வழங்கியுள்ளது.
ඒ ණය වලින් මිලියන 26,000 අය කරගන්න බැරුව තියෙනවා.
அதில் 26,000 மில்லியன் ரூபாய் மீள பெற்றுக்கொள்ள முடியாமல் போயுள்ளது.
ඒකට ටිකක් ගහලා මිනිස්සුන්ට දීපු ණයනේ ඒවා ගන්න බැරි වුණා.
மக்களுக்கு வழங்கிய கடனை மீள பெற்றுக்கொள்ள முடியாமல் போனதாக சொல்லுகின்றனர்.
ඔව්, ජනතාවට දීපු ණය අතර තියෙනවා දේශපාලඥයෝ ඇතුලින් ගත්තු ණය.
ஆம், மக்களுக்கு வழங்கிய கடனுக்குள்ளே அரசியல்வாதிகள் பெற்றுக்கொண்ட கடனும் காணப்படுகிறது.
අපි මේ රටේ ජනතාවගේ ජාතික ධනය විෂමාචාර විදිහට අවභාවිතා කරන්න අපිට අයිතියක් නැහැ.
நாங்கள் இந்த நாட்டு மக்களின் பணத்தை முறையற்ற விதத்தில் பயன்படுத்துவதற்கு எங்களுக்கு உரிமையில்லை.
පහළම ජීවත් වෙන දුගී භාවයේ පවුලේ ඉන්න අයට නිවාස සංවර්ධන අධිකාරිය ලක්ෂ 10ක් දෙනවා ආධාරය.
அடிமட்டத்தில் வாழுகின்ற மக்களுக்கு வீடமைப்பு அதிகார சபையினால் 6 வருடங்களுக்கு நிவாரணம் வழங்கப்படுகிறது. மிகவும் வறுமையில் வாடுபவர்களுக்கு வீடுகளை நிர்மாணிப்பதற்கு உதவி செய்கின்றது.
ගේ හදා දෙන්න ආධාරයක් දෙනවා. අමාරුම අයට ණය දෙනවාලු. ණය දෙන්නේ යම් ප්‍රමාණයක් ගෙවා ගන්න පුළුවන් හැකියාව තියෙන අයට තමයි ජාතික ධනයෙන් ණය වෙන්න ඕන.
ஓரளவு வீடுகளை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களுக்கு கடன் வழங்கப்படுகிறது. கடன் வழங்கினால் கடனை மீள செலுத்த வேண்டும். ஏனென்றால் அது முழு நாட்டு மக்களினதும் பணம்.
ණයට දුන්නාම ණය ගෙවන්න ඕන. ඇයි?
அரசியல்வாதிகள் தங்களுக்கு தெரிந்தவர்களிடம் அவ்வாறு மீள அறவிடாமல் கடனை வழங்கியுள்ளனர்.
ඒ මුදල මුළු ජාතිය සතු මුදලක්. කාගේ හරි පුද්ගලික මුදලක් නෙමෙයි.
தங்களின் வீடுகளில் இருந்து பணத்தை வழங்குவது போன்று திரைசேரியிலிருந்து பணத்தை வழங்கியுள்ளனர்.
එහෙම අය කරගන්න බැරුව මුදල් දීලා තියෙන්නේ දේශපාලඥයෝ තමන්ගේ හිතවතුන්ට සාමාජිකයෙක්ගේ එහෙම අයිතියක් නෑ කාටවත් කරන්න.
அவர்களுக்கு அவ்வாறு செய்வதற்கு எந்த உரிமையும் இல்லை.